மைண்ட்ஸ்கிரீன் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் தயாரிப்பில் ஜி வி பிரகாஷ் நடித்திருக்கும் சர்வம் தாளமயம் பிப்ரவரி ஒன்று முதல்.
நடிகர் சிம்பு வந்தா ராஜாவா வருவாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் அவருடைய படம் வரும்போதெல்லாம் நிச்சயமாக கான்ட்ரவர்சியோட வருவார். அப்படியாப்பட்ட ஒரு நபராக தான் ரொம்ப காலமாக சிம்பு அவர்கள் இருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, மனசுல பட்டதை வெளிப்படையாக பேசுகிற அந்த ஒரு குணம் தான். அப்படியாப்பட்ட குணமே சில நேரத்தில் வந்து பயங்கரமாக பாராட்டப்படுது, சில நேரத்துக்கு கான்ட்ரவர்சியாகவும் மாறுது. அப்படி ரீசெண்டாக வந்தா ராஜாவா தான் வருவேன் படத்துடைய ரிலீஸுக்கு முன்னாடி அவர் பேசின விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய பேனருக்கு பால் அபிஷேகம் பண்ணாதீங்க, இன்னும் சொல்ல போனால் பேனரே வைக்காதீங்க, பால் அபிஷேகம் பண்ணவே பண்ணாதீங்க, எத்தனையோ பேருக்கு பால் இல்லாமல் குழந்தைங்களுக்கு பால் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுங்க. அதுக்கும் மேலே என்னுடைய படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா உங்களுடைய உங்களை பெத்தவங்களுக்கு புடவை எடுத்து கொடுங்க, சாக்லேட்ஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னார். அப்படியே ஒரு சில தினங்கள்லேயே மாற்றி யாருக்கு ஃபேன்ஸ் இல்லைன்னு சொல்றீங்க, எனக்கு ரெண்டு மூணு ஃபேன்ஸ் தானே இருக்காங்க, சரி ரைட் ஓகே, என்னுடைய படம் ரிலீஸ் அன்னைக்கு வேற லெவலில் செலிப்ரேஷன் பண்ணுங்க, பால் வந்து பாக்கெட்டில் வேணாம் அண்டா ஃபுல்லாக ஊற்றுங்க அப்படின்னு அவரே மாற்றியும் சொன்னார். காரணம் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு மூணு நாட்குள்ள யாரோ அவரை வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணியிருக்காங்க, உங்களுடைய ஃபேன்ஸ் அதிகமாக அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க போல் இருக்கு. அந்த கேள்வியோட பலனா இன்னைக்கு அவருடைய படம் எங்கெல்லாம் ரிலீஸ் ஆகுறோ அந்த இடத்துலலாம் வந்து கோலாகலமாக ரசிகர்கள் கொண்டாடினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதில் நம்ம குறிப்பிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் அவருடைய கட்டோட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணாங்க, ஏன் குட குடமாக ஊற்றுனாங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு சில நேர்மையான உண்மையான ரசிகர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பால் குண்டானோட வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் யார் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்குலாம் பால் கொடுத்தாங்க, அதாவது பால் ஊற்றுனாங்க. அதை பார்க்கும்பொழுது உண்மையிலே என்ன தோணுச்சு அப்படின்னா, சிம்பு அவர்கள் எந்த ஒரு நல்ல நோக்கத்தோட சொல்லியிருந்தாரோ அந்த நோக்கம் ஒரு சில ரசிகர்களுக்கு போய் கண்டிப்பாக ரீச் ஆயிருக்கு அப்படின்னு தோணுது. உண்மையிலே பால் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம் தான். அதை வெறும் கட் அவுட்டுக்கு ஊற்றுறதுக்கு பதிலாக இப்படி தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்தா அது ரொம்ப நல்லா இருக்கும், உபயோகம் உள்ளதாகவும் இருக்கும் அப்படின்ட்டு இந்த ரசிகர்கள் ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? படத்துக்கு போனீங்களா? படத்தை பார்த்தீங்களா? கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுனீங்களா? இல்லை வேற யாருக்காவது பால் கொடுத்தீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம Cineulagam Subscribe பண்ணுங்க.